இன்னொரு சகோதரர் தஸ்லீம் குவைத்திலிருந்து ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அவர் என்ன கேட்கிறார்னா, வெளிநாடுகளில் வாகனம் ஓட்டும் வேலைகளில் ஈடுபடுகிறோம், ஒவ்வொரு தடவையும் ஹயர் ஓடும் போதும் பிரயாண துவாவை ஓத வேண்டுமா என்று கேட்கிறார்கள். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு பிரயாணத்தின் போது என்ன ஒழுங்குமுறையை கடைபிடிக்கணும்னு நமக்கு சொல்லி தந்தாங்க. ரசூல்லா என்ன சொல்லி தராங்க? நாங்க ஒரு பிரயாணத்துல இருக்கிறதா இருந்தா நாங்க வந்து வாகனத்துல ஏறும்போது அல்லாஹ்வை வந்து தக்பீர் சொல்லி 3 தடவை தக்பீர் சொல்லி அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லிவிட்டு நாங்க அந்த வாகனத்துல ஏறின உடனே சுப்ஹான் அல்லதி சஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதல் பிர்ர வத்தக்வா வ மினல் அமலி மா தர்லா என்று வரக்கூடிய இந்த நீண்ட நெடு துஆவை நாங்கள் ஓத வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத் தர்றாங்க. அவர் என்ன கேட்கிறாருன்னா, நாங்க டாக்ஸி டிரைவிங் பண்றோம், அப்ப நாங்க டிரைவிங் சீட்ல உட்கார்ற ஒவ்வொரு நேரத்திலையும் இந்த துஆவை ஓதணுமா? ஒவ்வொரு சவாரிக்கும் இந்த துஆவை ஓதணுமா? எப்படி நாங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதாவது ஹதீஸ்ல என்ன வாசகம் வருதுன்னு கேட்டா, சஹீஹ் முஸ்லிம்ல 2612வது ஹதீஸ்ல தெளிவாக வருகிறது. இதை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக அலி பின் அப்துல்லா அல் அஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன்னபனு உமர அல்லமஹும், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கற்றுத்தந்தார்கள். அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான இதஸ்தவா அலல் பஈரிஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஒட்டகத்தின் மீது ஏறிக்கொண்டால் சாரிஜன் இலா சஃபரின், ஒரு பயணத்துக்காக வேண்டி புறப்பட்ட நிலையில் ஒட்டகத்தின் மீது அமர்ந்து கொண்டால் கப்பர சலாசன், 3 முறை தக்பீர் சொல்வார்கள். கால, பிறகு சொல்வார்கள், சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் என்ற அந்த துஆவை, அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபர்னா என்ற துஆவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதுவாங்க என்றதை சொல்லி கொடுக்குறாங்க. அதே நேரத்துல கடைசியாக வ இதா ரஜஅ காலஹுன்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிரயாணத்திலிருந்து திரும்பும் போது மேலதிகமாக சொல்லுவாங்க, வஸாத ஃபீஹின்ன, இந்த துஆவை சொல்லிவிட்டு மேலதிகமாக சொல்லுவாங்க, ஆயிபூன தாயிபூன ஆபிதூன பிரப்பினா ஹாமிதூன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க என்ற செய்தி வருகிறது. அப்ப ஒருவர் ஒரு பயணத்துல ஆரம்பத்திலும் இறுதியிலும் திரும்பும் போது, பயணத்திலிருந்து திரும்பும் போதும் இந்த துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். திரும்பும் போது மேலதிகமாக ஆயிபூன தாயிபூன ஆபிதூன பிரப்பினா ஹாமிதூன் என்று சொல்லக்கூடிய அந்த துஆவை ஓதிக்கொள்ளணும் என்றது விளங்குது. இப்ப சவாரி செய்கிற ஒருவர் ஆரம்பத்துல வாகனத்துல ஏறும் போது இந்த துஆவை சொல்லணும். ஏன்னா அவர் அந்த ஒரு சவாரியை ஆரம்பிக்கிறார், ஒரு பயணத்தை ஆரம்பிக்கிறார். பயணத்தை ஆரம்பிக்கும் போது இந்த துஆவை அவர் சொல்லணும் என்று இந்த ஹதீஸ்ல இருந்து விளங்குது. ஒவ்வொரு தடவையும் இந்த துஆவை சொல்லணும் என்றதுக்கு ஆதாரம் நேரடியாக கிடைக்காவிட்டாலும் ஒரு பேணுதலுக்காக நாங்கள் இந்த உள்ள வாசகத்தை புரிந்து கொள்ளும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாகனத்தில் அமரும் போதெல்லாம் இதை சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற அடிப்படையில அவர் அந்த பயணத்துல ஆரம்பத்துல வாகனத்தில் அமரும் போது, அதே நேரத்துல பயணத்துல இறுதியில வாகனத்திலிருந்து திரும்பும் போது இந்த துஆவை சொல்லணும் என்பதை புரிஞ்சு கொள்ளணுமா இல்லையா? புரிஞ்சு கொள்ள வேண்டும். அப்படித்தான் ஹதீஸ்ல வருது. அப்ப ஒரு சஃபாரிக்காக, ஒரு சவாரிக்காக வேண்டி ஒருத்தர் செல்கிறார் என்றால் வாகனத்துல ஏறும் போது அல்லாஹ் அக்பர் என்று 3 தடவை சொல்லிட்டு இந்த துஆவை ஓதிக்கொண்டு அவர் பயணத்தை ஆரம்பிக்கிறார். அந்த சவாரி முடிந்து திரும்பும் போது மீண்டும் இந்த துஆவை சொல்லி அவர் மீண்டும் என்ன செய்யணும்? ஆயிபூன தாயிபூன் என்பது மேலதிகமாக சொல்லிக் கொள்ளணும் என்றுதான் விளங்குது. இதை சொல்வதனால சிரமமா இருக்குது என்று யோசிக்க கூடாது. ஏனென்றால் ஒருவர் பயணத்தில் இருக்கும் போது இந்த துஆவை ரசூலா எதுக்காக சொல்லி தந்தாங்க? அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கணும் என்பதற்காக தானே சொல்லி தராங்க. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் சொன்னா போதும். ஆரம்பத்துல டாக்ஸியில் அமரும் போது சொல்லிட்டு நைட்டுல வந்து டியூட்டி முடிஞ்சு ரூமுக்கு திரும்பும் போது அல்லது தங்கும் இடத்துக்கு திரும்பும் போது மட்டும் சொன்னா போதும் என்றதை புரிஞ்சு கொண்டா அந்த இடைப்பட்ட நேரங்கள் அந்த பயணத்துல இறைவனுடைய பாதுகாப்பு தேவையா இல்லையா? இந்த துஆல முழுக்க முழுக்க என்ன சொல்லப்படுது? நமக்கு சக்தி இல்லாத நிலையில் இந்த வாகனத்தை வசப்படுத்தி தந்த அல்லாஹ் தூய்மையானவன் என்று அல்லாஹ் கிட்ட நான் அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதல் பிர்ர வத்தக்வா, இறைவா இந்த சஃபர்ல இந்த பயணத்துல தக்வாவையும் நன்மையும் நான் உன்னிடம் வேண்டுகிறேன். வமினல் அமலி மா தர்லா, நீ விரும்பக்கூடிய பொருந்தக்கூடிய அமல்களை நான் எதிர்பார்க்கிறேன். அல்லாஹும்ம ஹவ்வின் அலைனா சஃபரனா ஹாதா, இறைவா இந்த பயணத்தை எனக்கு லேசாக்கிவிடு. வத்வி அன்னா புஅதா, இந்த பயணத்தின் தூரத்தை எனக்கு குறைத்து விடு. அல்லாஹும்ம அன்த ஸாஹிபு ஃபி சஃபரி, நீதான் இறைவா பயணத்தின் தோழன். வல் ஹலீஃபத்து ஃபில் அஹ்லி, வீட்டில் என்னுடைய பிரதிநிதி நீதான். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் வஅஸாஇ ஸஃபரி வ கஆபத்தில் மந்தரி, இறைவா இந்த பயணத்தின் சிரமங்களிலிருந்தும் இந்த பயணத்தை நிலைகுலை செய்யக்கூடிய காட்சிகளிலிருந்தும் வசூஇல் முன்கலபி ஃபில் மாலி வல் அஹ்லி, நான் இந்த பயணத்திலிருந்து திரும்பும் போது என்னுடைய பொருளாதாரத்திலும் என்னுடைய குடும்பத்திலும் ஏற்படுகின்ற தீயதிலிருந்தும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்றதை ஒவ்வொரு தடவையும் தேவையில்லையா? இந்த பாதுகாவல் தேவையில்லையா? தேவை. அப்போ ஒவ்வொரு சவாரியிலும் ஆரம்பத்துல இந்த துவாவை சொல்லணும். சவாரி முடிந்தவுடன் இந்த துவாவை ஆய்பூன தாய்பூன என்பதை அதிகமாக சேர்த்து கொண்டே செய்ய வேண்டும். இரையச்சம் வேண்டும். பயணத்தில் அமல் அல்லாவிடம் பொருந்தி கொள்ளப்பட்டதாக இருக்க வேண்டும். பயணத்தின் போது நம்முடைய ஈமான், நம்முடைய இஸ்லாம் கட்டுப்பாடை இழந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதிலே நம்முடைய பார்வைகள் மோசமானதாக ஆகுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகம். நம்முடைய ஒழுக்கம் கேள்விக்குறியாக்குவதற்குரிய வாய்ப்புகள் அதிகம். இது ஒவ்வொரு சவாரியிலும் நமக்கு தேவைப்படுகிறது. அதனால் அல்லாஹ் கிட்ட இது துஆ கேட்கிறது தான் பொருத்தமானது என்பதை நாங்கள் பேணுதலான முறையில் நடைமுறைப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்துல இன்னும் சொல்ல போனால் நாங்க வந்து சாப்பிடும் போது ரசூலா சொல்றாங்க, பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்க.
முடிக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. ஒருத்தர் காலையில இருந்து இரவு வர காட்டும் ஒரு தடவை மட்டும் சாப்பிடுவாரா? பல தடவை சாப்பிடுவார். பல தடவை அவர் பிஸ்மில்லா சொல்ல வேண்டி வருது, பல தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டி வருது. அப்ப நான் ஒரு நாள்ல பல தடவை சாப்பிடுகிறேன், ஒரு பிஸ்மில்லா சொன்னா போதும், ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா போதும் என்று முடிவெடுப்போமா? முடிவெடுக்க மாட்டோம். ஒவ்வொரு தடவை சாப்பிடும் போதும் பிஸ்மில்லா, ஒவ்வொரு தடவையும் சாப்பிட்டு முடிந்த பிறகும் அல்ஹம்துலில்லாஹ் என்பதுதானே நம்முடைய வழக்கமா இருக்குது. அந்த அடிப்படையை வைத்து சிந்தித்து பார்க்கும் பொழுதும் இந்த சந்தர்ப்ப துஆவை ஒவ்வொரு சஃபாரிலும் ஒவ்வொரு சவாரியிலும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், ஓதிக்கொள்ள வேண்டும். அது உங்களுடைய வாழ்க்கைக்கு இறையச்சத்துக்கு உகந்ததாக இருக்கும் என்பதுதான் அந்த கேள்வி கேட்ட சகோதரருக்கு பதிலாக சொல்லிக் கொள்கிறோம். அதை சிரமமாக நீங்கள் கருத வேண்டாம் என்பதையும் மேலதிகமாக கேட்டுக்கொள்கிறோம்.